அந்த காதை பாருங்க, எல்லாம் நிமிந்து. ம் கம் கம் கம்மியா கம்மியா வா. Shake hands, good boy. Come sit down, good boy. Back back back. காணுமா காணுமா? மாயாண்ட காதை பாருங்க. ஆ, வடிவேல்ட காது மாதிரி. Come come. Maaran good boy. Sit. Maaran good boy. Bye. சரி, இந்த இது வந்து ஆளுக்கு வசதியா இருக்கும். அப்படியே பார்த்து கொண்டு வருவார். வணக்கம் என் மக்களே, இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, நிறைய நாள் கழிச்சு பெட்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது எங்களோட maaran maya ஆரம்பத்திலே காட்டிட்டேன். நிறைய பேர் கேட்குற வீடியோவில் காட்டுங்க காட்டுங்க வந்துட்டு அப்டேட் கொடுங்க வந்து. இன்றைய பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரில் மொத்தம் நாலு பேர் நிற்கிறேன். நிக்கி, ஜோன், maaran maya. அட்டி வாங்க போகிறீங்க ரெண்டு பேரும். அவங்க என்னது சொல்கிறாங்கண்டா, இந்த பொக்கெட்டுக்கு பிஸ்கெட் இருக்குது, அதை எடுக்கிறதுக்கு ரெண்டு பேரும் படுற பாடுண்டா. டே விடுங்க சும்மா. நோ மாறன் மாறன் ரெண்டு பேருமே வளர்ந்துட்டாங்க. இந்த இவர் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மாசமும் சரி ஒரு கிழமையும், இவங்க வந்து மூன்று மாசமும் ஒரு கிழமையுங்கிற மாயா மாயா எல்லாம் வளர்ந்து ஆ இங்கே இருக்கல உங்களோட உங்களோட இருக்கல அது. வாங்க வாங்க வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரோயல் கண்ணின் பிஸ்கெட் இருக்குது, அதுக்கு ரெண்டு பேரும் படுற பாடு. இவங்க அந்த காதை பாருங்க, எல்லாம் நிமிந்து நிறைய மாற்றம் இருக்கும். இவங்களோட கடைசி வீடியோ இதுவும் வேற பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துட்டார் மாறன். முடியெல்லாம் கொஞ்சம் முளைச்சு கொண்டு வருது. நான் சொல்லியிருந்தேன் நான் கொட்டி முளைக்கு வந்து. இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா முடி கொட்டை வலிக்கிட்டா நான் இன்னும் முளைக்கல. மூன்று மாசத்துல இப்போ german shepherd கொட்டும், அதால் இவங்களுக்கு கொட்டை வலிக்கிட்டு இவரை கொட்டி கிட்டத்தட்ட ஒரு அரைவாசி முளைச்சிட்டு இன்னும் கிடக்கு முளைக்கிறதுக்காக. என்னடா மாறன் நோ. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில சில ட்ரைனிங் பழக்கி இருக்குது. இந்த கையை நீட்டினோடனே கையை காலத்தாரா சிட், ஷேக் ஹேண்ட்ஸ், மற்றது டவுன், அது டவுன் ஒன்று இருந்துட்டா, மற்றது ரோல் ஓவர் இவெல்லாம் பழக்கி இருக்கு. இவர் கொஞ்சம் கூட பழகி இருக்கு போன முறையை விட. பழைய வீடியோக்கள் பார்த்தாக்களை தெரிஞ்சிருக்கும். இருக்கட்டாடா இதில் ஏற்கனவே அந்த ட்ரைனிங் வீடியோ இவருக்கு போட்டிருந்தேன், அப்போ இவா இல்லை இவருக்கு போட்டிருந்தான். அந்த வீடியோ பார்த்தாக்களை தெரிஞ்சிருக்கும். என்ன எங்கே போய் பிறண்டுட்டு வார மாயா? ஆ மற்றது ஏதோ ஒரு வீடியோ, போன வீடியோ அதுக்கு முதல் வீடியோ தெரியலை. போன அது அதாவது பெட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தது, இதெல்லாம் நான் ஏற்கனவே போட்டிருந்தேன்னா இம்போர்ட் பிளட் லைனில் எடுத்த நாய்க்குட்டியாண்டு. அதில் ஒரு ஆள் பிளேண்ட் இல்லை, ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தது இதெல்லாம் பிளட் லைன் இல்லை, இதெல்லாம் நார்மலாக ஒரு நல்ல குவாலிட்டி டாக் தான், இம்போர்ட் பிளட் லைன் எல்லாம் இல்லைன்ற மாதிரி சொல்லி. சும்மா அடி பண்ண போகிறேன். No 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 import blood line இல்லைன்னு சொல்லியிருந்தேன். இம்போர்ட் பிளட் லைன் சொல்லிக்கொள்கிறேன். தகப்பன் வந்து இவங்க தகப்பன் வந்து இம்போர்ட், அதாவது இம்போர்ட் பண்ணின நாய். அதே மாதிரி தாய் வந்து ஒன் சைட் இம்போர்ட், அதாவது தாயின்ற தகப்பன் வந்து இம்போர்ட் பிளட் லைனாக இருக்கும். இம்போர்ட் பிளட் லைன்றத விட இம்போர்ட்டட் டோக்காக இருக்கும். அந்த ரெண்டு பேருக்கும் உரிய குட்டி தான் வந்து இது மாயா. அதான் அடி வாங்க போகிறேன். அதாவது மல்டி ஃபார்மில் வேண்டியிருந்தேன் நான். இவங்கட தாய் தகப்பன் ஃபோட்டோ வந்து ஆட் பண்ண மறந்துட்டேன் கடைசி வீடியோவில். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆட் பண்ணியிருப்பேன், பார்த்துக்கொள்ளலாம். தகப்பன் வந்து ஒரு பெண்ட், அதே மாதிரி இவாக்கு வந்து பெண்ட் இருக்கும் பின்னுக்கு. அந்த காதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இப்படி காது நீங்கள் பார்க்க மாட்டீங்க அவ்வளோ லேஸில். அதாவது எங்கட எங்கட யாழ்ப்பாணத்தில் ப்ரீட் பண்ண டோக்கில் ஜெர்மன் ஷெப்பர்ட்டுக்கு இப்படி காது லேஸில் வராது. பிளட் லைன்ன்ற வழியை தான் இது வரும். அதே மாதிரி அந்த டேன் கலர் ரெண்டு காட்டியிருப்பேன். அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட இருந்தால் நெத்திலே பார்த்தீங்கன்னா இந்த ரெட் டேன் வருது. இதில் கொஞ்சம் ரேஷல்ஸ் வந்தபடியாக கொஞ்சம் முடி கொட்டு மருந்து போட்டு இப்போ வளருது காதில். அதே மாதிரி இந்த அதில் டேன் கலர் தெரியும். இதுவும் வந்து இது பிளட் லைன்ன்றதுக்கான ஒரு சாட்சி. மற்ற இது ரெண்டுன்ற கலருக்கும் வித்தியாசம் இருக்கும். இந்த இதுண்ட ப்ரௌனுக்கும் இதுண்ட ப்ரௌனுக்கும் வித்தியாசம் இருக்கும். இது வந்து நம்மளோட யாழ்ப்பாணத்தில் ப்ரீட் பண்ணது. இவங்க வந்து இம்போர்ட் பிளட் லைன், அதனால் கொஞ்சம் கலர்ஸும் வித்தியாசம் இருக்கும். அவங்களோட ஷேப், அதாவது பின்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ட் இருக்குது. நான் நடக்கைக்கு அதை காட்டிக்கொள்கிறேன். இவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ளட்டாக இருப்பாங்க. என்ன மாறன்? ஆனால் இவங்க வந்து கொஞ்சம் முடி கூட, ஆ மாறனுக்கு முடி கூட. இவங்க வந்து பியூர் ஷார்ட் கோட், அதாவது பார்த்தீங்கன்னா முடி பெருசாக இருக்காது, ஷோர்ட்டாகவே இருக்கும், சிங்கிள் கோட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் முடி கூட இருக்கும், ஆனால் லாங் கோட் இல்லை. ரெண்டுக்கும் முடப்பட்டதாக வருமாடா நீ? அப்படி சொல்லலாமாடா உன்ன? ஆ மாறன் சும்மா இருங்கடா. ரெண்டு பேரும் நல்ல விளையாட்டு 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 விளையாட்டு. ம் கம் கம் கம்மியா கம்மியா வா வாங்க. சில ட்ரைனிங் பழக்கி இருக்கு, செய்வோம் வாங்க. கம்மியா ஆ ஓகே. மாறன் குட் பாய் எல்லோ. ஆ Maaran good boy yellow. Maaran okay. No come come come. No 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 கம்மியா அடி பண்ண போகிறேன். ரெண்டு பேரும் பிஸ்கெட்டுக்கு இங்கே Maaran sit. No sit sit good boy sit good girl. Okay, ரெண்டு பேரும் சிட்டில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு குமான்ஸ் தான் பழக்கி இருக்கு. நோ, அதாவது எதையும் செய்ய போனால் செய்ய வேண்டாம், ஐயோ செய்ய வேண்டாம் வேண்டாம், அவள் செய்ய மாட்டா. Sit shake hands good girl good girl. Shake ஹேண்ட்ஸ்ண்டா முன் காலை தருவா. மாறன் அது உங்களுக்கா தனக்கு தரட்டா? Okay Maaran sit shake hands good boy. Maya come come here come sit Down. Good boy. உங்களுக்கு வேறு டவுன். மாறன் குட் பாய். மாறன் இருந்துட்டான். மாறனுக்கும் ஒரு ட்ரீட், மாறனுக்கும் ஒரு ட்ரீட். நானே இந்த இடத்த செலக்ட் பண்ணாண்டா இதுக்கு கொஞ்சம் அவைக்கு செய்கிற ஈஸின்றபடியா ரெண்டு பேருமே டவுனில் இருக்கணும். டவுன் டவுன். இப்போ அவ குட் கேர்ள் வேலைக்கு இருந்துட்டாள். டவுன். ஆ பஞ்சியாக தான் கிடக்குண்ணே. Roll over, roll over. அவரன் ரோல் ஓவர் பண்ணிட்டே வாங்க ரோல் ஓவர் பண்ணிட்டேன். அதுக்காக ஒவ்வொரு ட்ரீட்ஸ். மாறன் குட் பாய். மாறனுக்கும் ஒரு ட்ரீட். ஓகே மாயா, மாயாண்ட காதை பாருங்க, அந்த பிளட் லைன் அண்ட இதில் வித்தியாசம் தெரியும். இந்த இது வந்து இன்னும் நல்ல அவுட் இருந்துச்சு, அதுக்காக roll over. Good girl Maya, good girl. Maran no jump. Okay Maran jump. Good boy. இப்போ கொஞ்சம் கூட ஜம்ப் பண்ணுவார். அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான ஒரு ட்ரைனிங் பழக்கி இருக்குது. இன்னும் உவாக்கு பழக்கையில் வேறு பழக்கி இருக்குது. இப்போ குழைப்பார் பாருங்க. Bark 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 bark. Good boy. அதாவது குலைக்க சொன்னால் குலைப்பார். பாக்குன்னா குலைக்கிறது, குலைக்க சொன்னால் குலைப்பார். ஆனால் வாக்கி இன்னும் பழக்கில்லை. இப்போ தான் மூன்று மாதம் முன்னாடியாக கொஞ்சம் கொஞ்சம் தான் பழக்கி கொண்டு வரோம். என்ன Maran? Jump. Good boy Maran, good boy. Okay, இதுதான் வந்து நான் பாவிக்கிற ட்ரீட் இப்போதைக்கு. முதல் வர பாவிச்சது அதுவும் கிடக்குது. ராயல் கேனின் பப்பி பிஸ்கெட். இங்கே வரா. Sit. No sit. Good boy. Maya come here, come come. Sit. Good girl. பொறுமையா இருங்க. No Maran, Maran sit. Good boy. Bark bark bark. No bark bark. Good boy. Down. Good girl. Maran down. அவ அடுத்த ரோல் ஓவருக்காக ready. Roll roll over. Good girl. Maran good boy. Maran good boy. Sit. Good boy. Good girl. Maya, Maya good girl. Bark. Good boy. Jump. No jump. Good boy. Jump. Good boy Maran. Roll over. Good girl. Maya good girl. Roll over. Maran good boy. Maran good boy. இப்படி பார்த்தீங்கன்னா சில சில ட்ரைனிங்ஸ் பழகி இருக்குது. அடுத்த ரோல் ஓவர். இவங்க என்னடா ஆர்வ கோளாறுல நாங்கள் சொல்லாம முதல்ல இந்த நான் செய்கிறேன்டா ட்ரீட் அந்த மாதிரி அவ்வளோ ஆக்டிவாக இருக்கும் அந்த german shepherd டாக்ஸ்.
ஓ ஓ காதை காதையும் பாருங்க, இந்த பின்னு பெண்ட் ஒன்று இருக்கும் லைட்டாக, அதை நான் காட்டிக்கொள்றேன். நாங்கள் முடிஞ்சதா காணுமா காணுமா மாயாண்ட காதை பாருங்க. ஆ வடிவேல்ட காது மாதிரி. இந்த இதில் நடக்க பாருங்க, ஒரு பெண்ட் ஒன்று தெரியும். பின்பக்கம் குறைவாக இருக்கும், முன்பக்கம் உயர்ந்திருக்கும். என்னடா மாறன் கம் கம். இவரும் பார்த்தீங்கன்னா இப்போ மோட்டர் பைக்கில் ஏற பழகிட்டார். நம்மளை ஒரு ரைடு ஒன்று போட்டு வரோம். இடக்கிட்ட அந்த வயலுக்கு கூட்டிகிட்டு போகிறோம், இல்லாட்டி பக்கத்து வீடுகளுக்கு இங்கே கூட்டிகிட்டு போகிறார். மோட்டர் பைக் எடுத்தாலே வந்து ஏறிடுவார். மற்றது வந்து இந்த கூடு ஒரு கிட்டத்தட்ட வேண்டின அடுத்த நாளே ஃபுல்லாக மாட்டம் செய்துட்டேன். நானும் அம்மாவும் சேர்ந்து ஃபுல்லாக வந்து இதுக்கு அடிச்சிருக்கு. இந்த அந்த கவர் உண்டு, அதாவது தூவானம் ஏற்றி தண்ணி வரபடியாக ஃபுல்லாக மூடிட்டோம். இது வந்து அந்த முன்னுக்கு தண்ணி ஏற்றபடியாக சும்மா டெம்பரரியாக இதில் போடுவோம். தேவையில்லாட்டையும் இப்படி கலட்டி விட்டுருவோம். இந்த எப்படி இருக்குன்னு பாருங்க, கூடு ஃபுல்லாக ஓப்பனாக இருந்தது. இதை சுற்றி வந்து இது இந்த ஒரு ஷீட். இது பார்த்திங்கன்னா அந்த அதாவது நாங்கள் கொங்கிரீட் போட முதல் வீட்டுக்கு நிலம் போட முதல் கீழே விரிக்கிற ஒரு இது உண்டு. தண்ணி போவாங்க, அதாவது கீழே இருந்து மேலே தண்ணி ஊறாமல் இருக்கிறதுக்காக அந்த வீட்டுக்கு வேண்டின ஷீட் வந்து மிஞ்சி இருந்தது, அதில் பாவிச்சு இதுக்கு செய்திருக்கு. மற்ற ஷீட் கீழால் தண்ணி ஏற்றி உள்ளுக்க போகாமல் இருக்கிறதுக்காக அண்டை சீலிங்கும் கிடந்தது, அதுவும் போட்டிருக்குது. சுத்த வேற அடித்து ஒரு ஆட்டோ மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட பார்த்தா. இந்த அதே மாதிரி இருக்கும், தண்ணி போகாது தூவானம் ஏற்றி. முன்னுக்கு மட்டும் இதில் வாசல் இருக்கும், வாசல் அழுத்துற உள்ளே போகலாம். அதேமாதிரி ரெண்டு ஷீட் போட்டிருக்கேன்டா இதில் ஓட்டேன்றபடியாக அதில் போய் படுப்பினம். மற்றபடி கக்காக்கள் போய்க்க கொஞ்சம் கீழால் தான் போகும். அதுக்காக கீழே மண் போட்டிருக்குது. இருக்க இருக்க அள்ளி மண்ணை தூக்கி அங்கே அகற்றி போட்டு அந்த கக்காவோட அகற்றிட்டு திருப்ப புது மண் அதுக்கு மேலே போடுறது. ரெண்டா அந்த மண் எடுத்து எடுத்து தொடர்ந்து பள்ளமாகாமல் திருப்ப போட்டு கொண்டே இருப்போம். இது பார்த்திங்கண்டா கொஞ்சம் உயர்த்தி நான் போட்டு, ஏன்னா தண்ணி ஏறக்கூடாண்டதுக்காக மழை பெஞ்சு பெருசாக இந்த இடத்துக்கு தண்ணி வரக்கூடாண்டு கூடும் ரெண்டு கல் உயர்த்தி அது இந்த மட்டத்துக்கு நாங்கள் நிற்கிறதுக்குரிய நிலமும் வந்து உயர்த்தி இருக்குது. இந்த இது வந்து உண்மையிலேயே அந்த வீடியோ போட்டு அடுத்த நாளே மாற்றிட்டோம். ஏன்னா அந்த நீரை கொஞ்சம் மழை பெஞ்சு தூவான வெட்டினோடியா ஃபுல்லாக சீல் பண்ணி மாற்றிட்டோம். கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு ரைட் போக போகிறோம் மாறனோட. அதை நான் மோட்டோக்கு எடுக்க வந்து வருவார், அதையும் காட்டிக்கொள்கிறேன். போமாடா வெளியில். ஆ வணக்கம். அப்படி இஞ்சால பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட ஜோன் நிற்கிறார். நிக்கி பிள்ளையர் அவன் ரெண்டு பேரும் வந்ததுலேருந்து ஆள் பெருசாக நிற்கிறேன். ஏன்டா அவ்வளோ அட்டியண்ணன் தாங்கலாம் ஒன்றில் மேல் விட்டு போயிருந்துடும். இல்லாட்டி இங்கே சுற்றி அடிச்சுட்டு சாப்பாடு டைம் மட்டும் வருவார். ஏண்டா ரெண்டு பேருமே ஒரு கொஞ்சம் விளையாட்டு புத்தி, குட்டிகள் என்னுடைய விளையாட்டு புத்தியில் அதை போட்டு உருட்டி எடுத்தா உண்மையாக விளையாட்டுக்கு தான், கடியன் இல்லை விளையாட்டுக்கு தானே. அது கொஞ்சம் தெரியாது. அவர் தானே சீனியர் உள்ள ஆளுக்கு. கிட்டத்தட்ட இந்த மாதத்தோட மூன்று வயசு ஆகுது அவருக்கு, மூன்று வயது ஆயிட்டுது.
சீனியர்ன்றபடியாக வயசு போயிட்டுது. மூன்று வயதுண்டா கொஞ்சம் பெரிய ஆள் தானே, விளையாட்டு புத்தியல் பெருசாக இருக்காது பூனைக்கு. அதால் அடியண்டம் தாங்காமல் போய் மேல் விட்டு இருப்பார். முடிஞ்ச அடுத்த வீடியோவில் காட்டிக்கொள்கிறேன். மேக்ஸிமம் தேடிட்டு நாளை காணையில் இந்தா ஓடி போய் சாப்பிடு. ஆ வந்துட்டா நிக்கி. நிக்கி நிக்கி காயல் நூறு. நிக்கி நிக்கி நீ மூத்தவன் மூத்தவன் நிக்கி நிக்கி அத்தியாரா நிக்கி நிக்கி கேக் வெட்டணும். என்ன நிக்கி என்ன நிக்கி சாப்பாடு வச்சது? நிக்கிக்கு வைங்க சாப்பாடு. எல்லாருக்குமே சாப்பாடு வச்சாலும் ஒரு ஆள் சாப்பிட முடியும். ஓடி போய் மெட்லாண்டிய பறிக்கும். இந்த நாய் டக்குன்னு சாப்பிடும், பூனை டக்குன்னு சாப்பிடாது. இவர் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். வர்ற வாடு வச்சாச்சு வடிவா. Maya good girl. Hello Maya come. Okay, நான் பைக் எடுத்துக்கொண்டு வரேன். பாய் வரேன். Bye bye. Come come come. Maaran good boy. Sit. Maaran good boy. Bye. Come. இந்தா ஏறிட்டார். நீ அப்படியே வேற சும்மா வழியில் ஒரு ரவுண்ட் அண்ட் அடிச்சுட்டு கூட்டி வரணும். வேணா எங்கே போனாலும் பயப்படல வந்து ஏறிடுவார். மோட்டர் பைக்கில் தானும் வாரணுண்டு. சின்னாக்கள் மாதிரி தான், சின்ன பிள்ளைகள் மாதிரியே செய்வார். அதாவது சின்னாக்கள் நாங்கள் வெளியில் ஓடக்கன்னு வந்து ஏறி இருப்பினமே, அதே மாதிரி தானும் வந்து ஏறி இருந்துவார். Okay Maaran Maaran is a good boy. இங்கடா வாழைக்கான இல்லையா, இப்படியே நடுவில் பதுங்கி இருந்தவார். சிலது பார்த்தீங்கன்னா அதில் மடியில் ஏறியும் இருப்பார். இப்படி கையை போட்டுட்டு பார்த்துக்கொண்டு வேறைக்கு அதை காட்டிக்கொள்கிறேன். இடக்கடை பார்த்தீங்கன்னா நான் வயலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். நான் மற்ற வாயினும் கூட்டிகிட்டு போக தொடங்கிறேன். ஏன்னா இப்போ கொஞ்சம் சின்ன ஆள் வளர்ந்துட்டா தான் ரெண்டாலும் கொஞ்ச காலம் களியை கூட்டிக் கொண்டு போகிறது எல்லாம். ஓகே, இப்போ பார்த்தோம்னா எங்களோட வீட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு வயலுக்கு வந்துட்டேன். இதுக்கு ஒன்றும் விதைக்காதபடியே இறக்கலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ரங்குவோமாடா. ஓகே கங்கம். ம் மாறா இந்த பாருங்க அதுலேயே இருக்கிற. டேய் ரங்கு வா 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 வா.
ஒரு புதினமாக பார்ப்பார். சும்மா அடக்குடா. அதாவது மாறன் இங்கே german shepherd மற்றது கொஞ்சம் ரோட்வில்லர் டோபர்மேன் ஆகிய அப்படி நாய்க்கு நாய்களை வந்து கூடுதலாக வந்து வாக்கிங் கூட்டி கொண்டு போவாங்க. கொஞ்சம் அவன் மைண்ட் செட் ஃப்ரீயாக இருக்கணுன்றதுக்காக டக்குனு நாங்களும் கூட்டி கொண்டு போகிறது. இந்தா நாய் குலைக்குது. டே யாரும் நாயடா டே நாயடா டே. இந்தா இந்த வயல்வெளி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான் உங்களுக்கு, பார்த்துக்கொள்ளலாம். அதுவும் என் சேனல்லே இருக்கும். மாறன் மாறன் ஆக்கள் போயினோடா டே, ஆக்கள் போயினோடா டே. மாறன் மாறன் நல்லா வளர்ந்துட்டாரு. உடனே ஏறுறது வந்து இந்த கிட்டத்தட்ட ம் மாறன் மாறன் சிட். இந்தா என்னோட ஒப்பிடுக்காகிறேன், அப்போ உங்களுக்கு அந்த சைஸ் தெரியும். இந்த அளவுக்கு வளர்ந்துட்டேன். இன்னும் கிட்டத்தட்ட இதுன்ற இன்னும் ஒரு அரை மடங்கு ரெண்டு மடங்கு வளருவார். இன்னும் நல்ல உயரமாக வரும். அது கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை வருஷம் வரைக்கும் நாய் உயர்ந்து கொண்டே இருக்கும். என்றா மாறன் என்ன சாப்பாடு போட்டு தான் கட்டாது, அவ்வளோ நிறைய சாப்பிடுவீங்க மாறன். பொதுவாக என்ன வாக்கிங் கூட்டி கொண்டு போகிறோம்டா அவைக்கு அந்த ஜெர்மன் ஷெப்பர்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கூட்டு கடைச்சோ இல்லாட்டி வீட்டுக்கு தொடர்ந்து அடைச்சு அடைச்சு வளர்க்க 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 அவைக்கு ஸ்ட்ரெஸ் ஆகி மற்ற கடிக்க வலிக்கிறோம். அதால் இடக்கடை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுறது. அப்போ தான் இந்த மைண்டும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். மற்ற அவன் எனர்ஜியும் வேஸ்ட் பண்ணணும். நாங்கள் எனர்ஜி அமர்த்தி வச்சுட்டோம்டா ஒரு கட்டத்தில் என்ன செய்கிறேன்னு தெரியாது, திறந்து விட்டோன்னே இல்லை வீட்டுக்கு வெளியில் வந்தோடனே ஓடி திரிஞ்சு எங்களை ஒரு பாடுபடுத்திடும். அதுக்காக அப்பப்போ எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும் வெளிநாட்டில். ஏன்னா வெளிநாட்டில் வந்து இப்படி பெரிய இடங்கள் இருக்காதபடியாக எக்ஸசைஸ் கொடுக்குறது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை திறந்து விட்டாலே மற்ற நாயோட விளையாடி அதே ஒரு எக்ஸசைஸ் தான். அந்த வகையில் இருந்துட்டார் வந்து இடக்கடை வந்து அதுக்காக தான் உண்மையாக வந்து அந்த one hour two hour exercise பண்ண விடணுமன்றது. மற்ற இன்னொரு விஷயம் நீங்கள் யோசிக்கலாம், அந்த கூடேன் முன்னுக்கு வச்சேன் நான் கட்டாயம் கமெண்ட் பண்ணுவீங்க, பின்னுக்கு வச்சா தான் நாய் கொஞ்சம் இதாக இருக்குமென்னு சொல்லுவீங்க. பின்னுக்கு வச்சா நல்லது தான், இல்லையண்டு இல்லை. ஆனால் மற்ற நாய்கள் மாதிரி இல்லை, வே கொஞ்சம் ஆக்களோட பழகத்தான் விட வேணும். வேண்டாம் கொஞ்சம் வீட்டுக்காரோட தனியாக பழக விட்டு வெளியாக்கள் கண்ணில் படாமல் விட்டால் அவை கொஞ்சம் வந்து என்னென்னு சொல்கிற அக்ரஸிவாக வந்து எங்களை தவிர யாரை கண்டாலும் கடிக்க வலிக்கணும். அதால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஆக்களோட பழக விடுறது. அப்போ தான் வந்து வர்றாக்களுக்கு பாதுகாப்பு. மற்றபடி நல்லா குழப்பினம். இது வரைக்கும் கடிக்கலை இது யாருக்கும், இனியும் கடிக்க மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் தெரியாத ஆக்கள் வந்தால் கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, அவ இன்னும் பெருசாக குலைக்க தொடங்கலை. இவர் வந்து கொஞ்சம் இந்த ஒவ்வொன்று ஆக்கள் வந்தாலும் கொஞ்சம் பயப்படுவீனா. ஆனால் அப்பப்போ ஆக்களோட கொஞ்சம் பழக விடுறபடியாக அவளாண்டு அக்ரஸிவாக வரையில வரவும் கூடாது. வந்தால் சரி கதை, சொந்தக்காரரை கூட விடாது வீட்டை வேற என்றா மாறன் அப்படித்தானே?
ஆ அதுக்காக தான் வந்து ஆக்களோட கொஞ்சம் பழக விடணும். இல்லாட்டி கடிநாயா வந்துடும். குலை குலைக்கிற நாயா வந்தால் கூட பரவாயில்ல, நல்லது. கடிநாயா வரக்கூடாது. என்ன மாறன்? நல்ல மழை வந்துட்டது, லைட்டாக துமிக்க வலிக்கிட்டு மழை. மாறன் போம் வா, போம் போம் வா. மாறன் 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 கடிக்காரா? அந்த நாய்க்கு பயந்து படியன் அண்ணா அந்த நாயை எப்படிங்க கொண்டு பின்னுக்கு வேற கூப்பிட்டு சொல்லிட்டு போறான். மாறன் பயப்படினோட உன்னை பார்த்து எல்லாரும் என்ன செய்வோம்? ம் போமா. ஓகே வலிக்கிடுவோம். ஓகே இப்போ நாங்கள் வலிக்கிட்டோம். இப்படியே மாறி இருப்பார் சிலது. இருந்தா வேறு இந்த இது வந்து ஆளுக்கு வசதியாக இருக்கும். அப்படியே பார்த்து கொண்டு வருவார். Maaran Maaran is a good boy.